இதெல்லாம் நம்மள்ட்ட கிட்டத்திலே வர முடியாது, இந்த பாவமெல்லாம் பக்கத்திலே வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றான்.
இன்னும்
அப்படி அப்படி அவ்வளோ கெத்தா கொஞ்சம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு கொஞ்சம் கற்பனை பண்ணி அவன் எவ்வளோ கெத்தா சொல்லியிருப்பான். ஹ, இது என்ன பெரிய க கட்டளை, இது என்ன பெரிய கற்பனை, அதெல்லாம் நமக்கு சர்வசாதாரணம் அப்படின்னு உடனே ஆண்டவர் சொல்றாரு, இன்னும் ஆ அவன் கேட்குறான், அவன் திரும்ப கேட்குறான், நான் இவ்வளோ பக்காவா செஞ்சுட்டேன், இன்னும் என்னையா என்கிட்ட குறை இருக்கு, இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும், இதுக்கு மேலே நான் பரிசுத்தமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கர்த்தர் சொல்றாரு, ஆ
அத இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன என்றார். அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணனாயிருக்க விரும்பினால்
நீ பூரண சற்குணரா இருக்க விரும்பினால்
போய் உனக்கு உண்டானவைகளை விற்று
போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது
தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார்.
ஆ நம்ம ஆண்டவர் பாயிண்ட்டை பிடிக்கிறவர். அல்லேலூயா. யார்கிட்ட என்ன வீக்னஸ் இருக்குங்கிறது யாருக்கு தான் தெரியும். ஆமா, அல்லேலூயா. அருமை தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம மற்ற ஏரியால எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம வீக்கா இருப்போம். அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பரிசுத்தவானா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பரிசுத்தவான பவுல போய் கேளுங்க, அவர் சொல்லுவாரு, எனக்கு ஒரு முள்ளு கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லேலூயா. நீங்க நம்ம நினைப்போம், ஏ அப்பா அவங்களா, அவங்கள்ட்ட இப்படிப்பட்ட குறையா, அப்படி ஒரு நாள் நினைக்காதீங்க. அல்லேலூயா. நான் பொதுவாக நம்ம எல்லாருமே டாக்டர்கள்னாலே தெய்வ தெய்வத்துக்கு அடுத்தபடி யாரை வச்சிருப்பாங்க சொல்லுங்க? நானும் கூட அப்படிதான் வச்சிருந்தேன். ஆனால் நான் நெருங்கி பழகுற ஒரு டாக்டர் சொன்னார், நீங்கள் நினைக்கிற மாதிரி டாக்டர்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதுட்டாரு. அன்னையோட டாக்டர் மேலே இருந்த மரியாதையே போயிடுச்சு. அல்லேலூயா. அருமை தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நினைக்கிறோம் ஒரு சில காரியங்களை, அப்பா இவங்கெல்லாம் பெஸ்ட், இவங்க இந்த காரியத்தில் இவங்களெல்லாம் மிஞ்சவே முடியாது. இல்லை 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 இல்லை, ஏதோ ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். அல்லேலூயா. ஆண்டவர் அங்கே பாயிண்ட்டை பிடிக்கிறாரு. அப்பா நீ கொலை செய்ய மாட்ட, விபச்சாரம் செய்ய மாட்ட, பொய் சாட்சி சொல்ல மாட்ட, எல்லாத்துக்கும் எல்லாம் எல்லாத்துலையும் பெர்ஃபெக்டாக இருக்கிற, ரொம்ப சந்தோஷம். ஆனால் உன்கிட்ட ஒரு குறை இருக்கு, உனக்கு உள்ளதெல்லாம் எடுத்து என்ன செய்ய, தரித்திருக்க. ஐயையோ, அது வாழ்க்கையில் எச்சு கைட்டு நான் என்ன செய்ய மாட்டேனே, காக்க வரட்ட மாட்டேனே, இருக்கிறதெல்லாம் விற்று கொடுக்க சொல்றீரே, இந்த இந்த ஆட்டைக்கு நான் வரல. அல்லேலூயா. அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், ஆ அந்த வாலிபன்,
அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாயிருந்தபடியால்
ஆமா பெரிய பணக்காரன், பெரிய பெரிய கோடீஸ்வரன். அல்லேலூயா. அதான், அதாவது நானும் ஊழியத்தில் பார்த்துருக்கேன், ஆசி உள்ளவங்க பல கோடி இருக்கிறவங்களுக்கு கையிலிருந்து வெளியே வர்ற ஒவ்வொரு பணமும் ரொம்ப பயந்து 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 கொடுப்பாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லாதவங்க, ஒரு பைசா இல்லாதவங்க, அவங்க தான் பெரிய தொகையை கொடுப்பாங்க. எங்களுக்கு ஊழியத்தில் இருக்கிற பெரிய சவாலே அதுதான். அல்லேலூயா. ஒன்றும் இல்லாதவங்க பெரிய தொகையை வந்து கொடுப்பாங்க. ஐயா உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எப்படி வாங்குறது, நீங்களே சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறீங்க. அல்லேலூயா. ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய தொகை கொடுக்குறீங்க. கோடி கோடியாக ஆஸ்தி உள்ளவங்க ஒரு பைசா கொடுக்கறதுக்கு மனசில் கிழிஞ்ச நோட்டும் பழைய நோட்டும் இத்து போன நோட்டும் வந்து கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சில நேரங்களில் நினைக்கிறது உண்டு. இங்க ஆண்டவர் அதைத்தான் பார்த்து சொல்றாரு. வாசிங்க திரும்ப அந்த அந்த முந்தின வசனத்தை வாசிங்க.
அ- அதற்கு இயேசு
அந்த வாலிபன் மிகுந்த ஆசி உள்ளவனா இருந்தபடியால்
இந்த வார்த்தையை கேட்ட பொழுது துக்கமடைந்தவனாய் போய்விட்டான்.
இந்த வார்த்தையை கேட்ட பொழுது துக்கம் அடைந்தவனா என்ன செஞ்சிட்டான்? போயிட்டான். ஹலோ, கவனிக்கிறீங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மகிட்ட நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன பலகீனம் இருக்குதோ அந்த பலகீனத்தை அதிலிருந்து முதலாவது மனம் திரும்ப வேண்டும். ஒரு சிலருக்கு பண பிரச்சனையா இருக்கலாம், ஒரு சிலருக்கு அதனால தான் கொலை செய்யாதிருப்பாயாக, அடுத்து விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் ஒரு சிலர் கொலை செய்கிறவங்களா இருக்கலாம்.
பொய் சாட்சி சொல்லாதிருப்பேன்.
ஒரு